கன்னி,
ஓம் விக்னேஸ்வராய நமக. நம் குலதெய்வதாமணியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். பாக்கியத்தில் யோகாதிபதி சுக்கிரனோடு அமர்ந்து மிகப்பெரிய பலம் பெற்ற குரு பகவானோடு அமர்ந்த ராசிநாதனாகிய புத பகவான், இதனால் பலனடையக்கூடிய யோகம் பெற்ற கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் வைகாசி மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை, அதாவது இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல வந்து கிரக அமைப்புகள். அதன்படி கன்னிராசி என்பதிலே உங்கள் ராசியிலே கேது பகவானும், உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே சனி பகவானும், ஏழாம் இடத்திலே ராகு பகவானும் செவ்வாய் பகவானும், ஒன்பதாம் இடத்தும் பாக்கியஸ்தானத்திலே விரையாதிபதி சூரிய பகவான், அவரோடு சுக்கிர பகவான், ஆட்சி பெற்ற சுக்கிர பகவான், குரு பகவான், உங்கள் ராசிநாதன் புத பகவான், இவரெல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு லாபாதிபதி ஆகிய சந்திர பகவான் உங்கள் ராசியிலிருந்து நாலு ஐந்து ஆறு ஏழு ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கின்றார். இந்த ஆறாம் இடம் அப்படின்னு சொல்கிறப்ப பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு வேதை தினமாக வருகிறது. அது வந்து வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமையில் உங்களுக்கு வேதை தினமாக அமைகிறது. கன்னிராசி என்பதிலே இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு சுப பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப வாரத்தில் ஒவ்வொரு நாளும், அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு முதல்ல இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு திதி தேய்பிறை சதுர்த்தி திதி வருகிறது. பகல் பதினொன்றரை மணி வரை மூல நட்சத்திரம், அதன் பின்பு பூரட நட்சத்திரமும் சிதயோகம் கூடிய அந்த நாள் சுபமுகூர்த்த நாளாக வருகிறது. அதாவது இந்த வாரத்தில் முதல் நாளே சுபமுகூர்த்த நாள், அன்று சங்கடகர சதுர்த்தி. அடுத்து திங்கட்கிழமை இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை தேய்பிறை சதுர்த்தி திதி மாலை ஐந்து மணி வரை, அதன் பின்பு பஞ்சமி திதி வருகிறது. காலையில் பத்தரை மணி வரை பூரட நட்சத்திரம், அதன் பின்பு உத்திரட நட்சத்திரம், அன்று மரணயோகம் கூடிய நாள், மதிமன் நாள். அடுத்து செவ்வாய்க்கிழமை இருபத்தி எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மதியம் மூன்றரை மணி வரை பஞ்சமி திதி, அதன் பின்பு சப்தமி திதி சஷ்டி திதி. காலையில் பத்தரை மணி வரை உத்திராட நட்சத்திரம், அதன் பின்பு திருவோண நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். அடுத்து இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்னைக்கு மதியம் ஒன்றரை மணி வரை சஷ்டி திதி, அதன் பின்பு சப்தமி திதி. அன்று காலையில் எட்டரை மணி வரை திருவோண நட்சத்திரம், அதன் பின்பு அவிட்ட நட்சத்திரம், மரணயோகம் கூடிய நாள். அன்றைய தினம் கரிநாள், தேய்பிறை சஷ்டி திதி.
அடுத்து வியாழக்கிழமை முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி பகல் பதினொன்றரை மணி வரை சப்தமி திதி, அதன் பின்பு அஷ்டமி திதி. அன்று முழுவதும் சதய நட்சத்திரம் மரணயோகம் கூடிய நாள். அன்று தேய்பிறை அஷ்டமி திதி. அடுத்து வெள்ளிக்கிழமை முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி தேய்பிறை நவமி திதி, பூரட்டாய நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய அந்த நாள் கரி நாளாக அமைகிறது. உங்களுக்கு அந்த நாள் வந்து வேதை தினமாக அமைகிறது. அடுத்து இந்த வாரத்தில் கடைசி நாள் சனிக்கிழமை அன்னைக்கு ஆங்கில மாத பரப்பு ஜூன் மாதம் பிறக்கிறது ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. திதி தேய்பிறை தசமி திதியும் உத்திரட்டாய நட்சத்திரமும் சிதயோகம் கூடிய அந்த நாள் ஒரு நல்ல நாளாக அமைய காத்திருக்கிறது. இதுதான் இந்த வாரத்துக்கான திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். கன்னிராசி என்பதே இந்த வாரம் உங்களுக்கு ஒரு பலமான யோகமான வாரம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா உங்கள் ராசிநாதன் பாக்கியத்தில் அதோடு பாக்கியாதிபதியோடு சேர்ந்து அமர்ந்தனால பணப்பொருளாதாரத்துக்கு பஞ்சமே இல்லை. தன பாக்கியாதிபதியின் சேர்க்கை தன லாபத்தை பல்கி பெருகும். தன வாக்கு குடும்பஸ்தானம் யோகத்தை கொடுக்கும். முன்பு இருந்த சுணக்கலைகள் எல்லாம் மாறி பொருளாதாரத்தில் ஏற்றம் காணக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. வராக்கடன்கள் வந்து சேரும். நிம்மதியான தன்மைகள் நிலவும். ஏன்னா பணம் பொருளாதாரத்தில் நல்லா நிம்மதியாக இருந்தாலே அந்த வாரம் முழுவதும் நல்லா இருக்கலாம். அந்த மாதிரி இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு பண பொருளாதாரம் ஃப்ளோட்டிங் மணி மாதிரி வந்து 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 உங்களுக்கு நிறைய போகும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். விரையாதிபதியின் சேர்க்கையினால் சுப விரயங்களை பயன்படுத்திக் கொள்ளுதல் நலம் தரும். லாபாதிபதியின் பார்வையினால் உங்களுக்கு லாபங்கள் நிறைய கிடைக்கும். அதே மாதிரி தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் நல்ல அருமையான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏற்றமே காண்பீர்கள். பொருளாதாரத்தில் எப்படி ஏற்றம் கண்டீர்களோ அதே போல் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். முன்பு இருந்த சுணைக்கிளைகள்லாம் மாறி லாப பலனோடு செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. சக தொழிலாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க. உங்களுக்கு கீழ் பணிபுரியக்கூடிய தொழில் தொழிலாளர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க. அப்போ தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு தொழிலில் வந்து ஒரு நல்ல ஈடுபாடும் தொழிலாளர்களுடைய ஆதரவும் வியாபாரிகளுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கிறனால தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் நல்ல வாரமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் பொறுத்தளவுக்கு உத்தியோகஸ்தர்களுக்கு பொறுத்தளவுக்கு எதிர்பார்த்த பல மாறுதல்கள் சிறப்பாக கிடைக்கும். லக்னாதிபதி அதாவது உங்கள் ராசிநாதனாகிய புத பகவானோட சூரிய பகவான் அமர்ந்திருக்கலாம். எண்ணிய காரியங்கள் எல்லாம் சிறப்பாக செயல்படும். நான்கு கிரகங்கள் இருக்கனால வேலைப்பளு சற்று அதிகரிக்கும். ஆனால் வேலை சுமைகள் பணிச்சுமைகள் பகிர்ந்து அளிக்கப்படும். மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். எல்லாருடைய அன்பும் அரவணைப்பும் ஆசீர்வாதமும் இந்த வாரம் உங்களுக்கு உத்தியோகஸ்தர்களுக்கு கிடைக்கிறனால உத்தியோகஸ்தர்களுக்கும் இந்த வாரம் சிறப்பான வாரமாக அமைகிறது.
உடல்நிலைகளை பொறுத்தளவுக்கு மட்டும் சற்று கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஆறாம் இடத்தில் ஆட்சி பெற்ற சனி பகவான் தேவையில்லாத மனக்குழப்பங்களையும் மன சஞ்சலங்களையும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு. உணவு சார்ந்த விஷயங்களில், குறிப்பாக வயிறு சார்ந்த விஷயங்களில் சற்று கவனமாக இருங்க. ஏன்னா தேவையற்ற உணவுகளை உட்கொள்ளுதல், இப்போ பருவநிலைகள் மாறிக்கிட்டு இருக்கு, அதனால் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் சற்று நிதானமாக சமாளித்தீங்கன்னா உடல் சார்ந்த விஷயங்களில் வந்து உங்களுக்கு பெரிய அளவு பாதிப்பு ஏற்படாது. சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்தக்கூடிய கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு சுபமங்கலத்தை பற்றி நல்ல யோகமான வாரம் தான். ஆனால் சுபமங்கலத்தை பற்றி பேசலாம், உறுதி செய்வதை அடுத்த வாரத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா இந்த வாரத்தில் மூன்று நாட்களை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா மரணயோகம் கூடிய நாளாக வருகிறது, ரெண்டு நாள் கரி நாளாக வருகிறது. அதனால் சுபமங்கலத்தை பற்றி பேசுங்க, உறுதி செய்ய வேண்டாம். வரும் வாரங்களில் அந்த இதை செஞ்சுக்கலாம். அடுத்து மாணவ செல்வங்கள், மாணவர்களே உங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு அடுத்த கல்வியாண்டுக்காக ஒரு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. ஏன்னா அடுத்த வாரத்தில் வந்து உங்களுக்கு ஸ்கூல் வந்து ரீ ரீஓப்பன் பண்ணிடுவாங்க. அதனால் அதை நீங்கள் பயன்படுத்தினாலே உங்களுக்கு போதும். அடுத்து பெண்களுக்கு லாபமும் யோகமும் கலந்த அருமையான வாரமாக உங்களுக்கு அமைகிறது. எதிர்பார்த்த பல நன்மைகள் கிடைக்க காத்திருக்கிறது. கணவன் மனைவி உறவில் இதுவரை இருந்து வந்த இறுக்கங்கள்லாம் இணக்கமாக மாறக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. கணவரின் அன்பும் அரவணைப்பும் அந்யோன்யமும் உங்களுக்கு நல்ல நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் அந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுப மங்களத்தை எதிர்பார்த்து காத்தக்கூடிய பெண்கள் அனைவருக்குமே சுப செய்திகள் நிச்சயமாக கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக வந்து வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகளை எதிர்பார்த்திருக்கவங்களுக்கும் கல்யாணத்தை எதிர்பார்க்கக்கூடிய பெண்களுக்கும் சுப செய்திகள் நிச்சயமாக கிடைக்கும். குழந்தைகளை எதிர்பார்க்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் சுப செய்திகள் அமைவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இந்த வாரம் உங்களுக்கு இறைபலமான வாரமாக அமைகிறது. வாரத்தின் துவக்க நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி வருகிறது. விநாயகர் பெருமான வழிபாடு பண்ணுங்கள். பஞ்சமி தேதி வருகிறது, வாராகியமான வழிபாடு பண்ணுங்கள். அதே போல் தேய்பிறை அஷ்டமி தேதி வருகிறது, காலபைரவரை வழிபாடு பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் ஆசீர்வாதத்தினால இந்த வாரம் இறைபலம் கூடிய பலமான வாரமாக உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் உண்டு. பயன்படுத்திக் கொள்ளுங்களால் மகாலட்சுமி அனுகிரகத்தில் இந்த வாரம் சிறப்பான வாரமாக அமைய இனிய நல்வாழ்த்துக்கள்.